ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமக்கு தேவையான, நமக்கு முன்னேற்றத்திற்கு தேவையான பணவரவு எல்லாமே கிடைப்பதற்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை வைத்து நம்ம பல வழிகளில் பண ஈர்ப்பு விதியை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ள முடியும். எல்லோருமே கடினப்பட்டு கஷ்டப்பட்டு உழைத்தாலுமே பார்த்தீங்கன்னா, இருந்தாலுமே அந்த கடின உழைப்பு இருந்தாலுமே அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் பொழுது தான் நமக்கு விரைவில் நம்ம செய்யக்கூடிய அந்த வேலையில் நமக்கு ஒரு பலன் கிடைக்கும். அந்த வகையில் தான் இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை எவ்வாறெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு தேவையான செல்வ வளத்தை நம்ம பெருகி கொள்ள முடியும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். உங்கள் வீட்டில் சரி, நீங்கள் எங்கே சென்றாலுமே இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அதன் மூலியமாக ஒரு நல்ல பணவரவு, நல்ல அதிர்ஷ்டமான வாழ்க்கையானது உண்டாகும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் இதை தெரிந்து கொண்டு இனிமேல் இதை செய்து கொண்டு பாருங்கள், உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறதான். அது என்ன என்பதை தொடர்ந்து வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதன் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா இன்றைய சமுதாயம் பார்த்தீங்கன்னா பணம் உள்ள மனிதர்களை மட்டும்தான் உயர்ந்தவனாகவும் பார்க்கிறது. பணம் இல்லாதவர்களை சற்று ஒரு மதிப்பில்லாதவர்கள் போலவே நடத்துகிறது. எனவே ஒவ்வொருவருக்கும் தங்கள் வாழ்க்கை சூழ்நிலையை உயர்த்தி கொள்வதற்காக இந்த பணத்தை தேடி ஓடாக ஓடி அலைந்து கொண்டேதான் இருக்கின்றோம். என்னதான் பணத்தின் பின்னாடி சென்றாலும் அது எளிதில் கிடைப்பது கிடையாது. அதற்காக நிறைய துன்பங்களை நம்ம அனுபவிக்க வேண்டியிருக்குது. சரியான வேலை கிடைத்தால் மட்டுமே நிலையான வருமானம் நமக்கு கிடைக்கும். இப்படி கடின உழைப்பிற்கு பிறகு கிடைக்கின்ற வருமானம் வீண் விரயமாகாமல் இருப்பதற்கும் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று கட்டாயம் இருக்க வேண்டும். அதாவது நம்மையும் மீறிய ஒரு சக்தி அது இருக்கும் பொழுதுதான், அந்த தெய்வ சக்தி அருளும் பொழுதுதான் நமக்கு அந்த தேவைகள் எல்லாமே கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாமே எதிர்வினையாக இருக்கும் பொழுது, நம்மளை சூழ்ந்து எதிர்வினையாக சூழ்ந்து இருந்துச்சுன்னா நம்ம அந்த பணத்தையும் முறையாக பெற முடியாது, அதை சேமித்தும் வைக்க முடியாது. இப்படி தெய்வத்தின் அருள் கிடைத்து கோடீஸ்வர யோகம் பெற வீட்டில் பயன்படுத்த வேண்டிய அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம பார்க்கலாம். செல்வத்திற்கெல்லாம் அதிபதியாக இருக்கின்ற மகாலட்சுமி தேவியாரை நம்ம அவர்களுடைய அம்சமான அந்த பொருட்களையே நம்ம வீட்டில் நிறைவாக வைத்திருக்கும் பொழுதே அது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். வீட்டிற்குள் சுபிட்சத்தை நிலைத்திருக்க வைக்க முடியும். அவ்வாறு நேர்மறையான ஆற்றல்களை மிகுதியாக ஈர்க்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை சரியான முறையில் நம்ம பயன்படுத்த வேண்டும். பச்சை கற்பூரத்தை நிலைவாசல்ல வைப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள் எதிர்மறையான ஆற்றல்கள் நுழையாமல் அகற்றவும் நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கவும் இது உதவுகிறது. அடுத்ததாக ஒரு சிறிய தாம்பூலத்தட்டில் சிறியதளவு பச்சை கற்பூரம், ஏலக்காய் எடுத்துக்கொண்டு அதனுடன் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை சந்தன குங்குமம் பொட்டு வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் இவற்றுடன் ஒரு மல்லிப்பூ அல்லது ஒரு ரோஜாப்பூ ஏதாவது வாசனை நிறைந்த இந்த மலர்களையும் வைக்க வேண்டும். இந்த தாம்பூலத்தட்டில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து ஏதோ ஒரு வாசனை நிறைந்த இந்த மலரை வைத்து தினமும் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அதற்கு தீபதூப ஆராதனை காண்பிக்க வேண்டும். இந்த பச்சை கற்பூரத்தை தினமும் மாற்றிவிட வேண்டும். ஏன்னா பச்சை கற்பூரத்துக்கு பார்த்தீங்கன்னா காற்றில் கரையும் தன்மை உண்டு. அப்படி அது முழுவதுமாக கரைஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. அப்படி கரையவில்லை என்றால் அதை பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணீரில் போட்டு அது எல்லாத்தையுமே தண்ணீரில் போட்டு நல்லா கரைச்சிட்டு திரும்ப புதிய பச்சை கற்பூரத்தை வைத்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அப்படியே எடுத்து திரும்ப நம்ம அதில் அலசி மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து புதியதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நம்ம செய்து கொண்டு வந்தாலே ஒரு சில நாட்கள்லேயே நம்மளுடைய செல்வ வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வதை நம்ம கண்கூடாக உணர முடியும். வீட்டில் உள்ள அந்த நேர்வினைகளும் அந்த நேர்மறை ஆற்றல்களும் மட்டுமே எப்பொழுதும் நிறைந்திருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கெட்ட சக்திகள் எல்லாமே நம்மளை விட்டு சென்று விடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த பச்சை கற்பூரத்தின் ஈர்ப்புத்தன்மை காரணமாக நமது வீட்டிற்குள் அதிர்ஷ்ட யோகம் வந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்ததாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் கிடைத்துவிடும். எனவே உங்கள் வருமானம் இரட்டிப்பாகும் அல்லது தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பண பிரச்சனைகளும் சரி, இல்லை வேறு எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அது தீர்ந்து சுகபோக வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் தொழில் செய்யும் இடங்கள்லையும் சரி, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க, ஏதாவது புதுசாக தெரிஞ்சு கொள்கிறீங்க, அந்த விஷயம் நமக்கு, அதாவது சில சில விஷயங்களை நம்ம புதிதாக தொடங்கும் போது அதில் நமக்கு ஒரு ஈர்ப்பு வேண்டும். அந்த ஈர்ப்பு இருந்தால் தான் அதை டக்குன்னு நம்ம கற்றுக்கொள்ள முடியும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் இருக்கும், சில பேருக்கு ஆர்வம் இருக்காது. அப்படி நமக்கு எதுலேயுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியலனாலும் அந்த இடத்துல சின்னதாக ஒரு பச்சை கற்பூரத்தை நம்ம காற்றில் கரையிற மாதிரி நம்ம பக்கத்திலே வைத்துக்கொள்வது, அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கரைந்து காற்றோடு காற்றாக நம்ம அதை சுவாசிக்கும் பொழுது அதுவும் நமக்கு நல்லபடியான மனநிலையை உண்டு பண்ணி செய்கின்ற விஷயங்களில் நல்ல ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த பச்சை கற்பூரத்திற்கு தன ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு தெய்வ ஆகர்ஷண சக்தியும் அதிகம் உண்டு. ஆகையால் தான் ஆலயங்களில் பச்சை கற்பூரத்தை எப்போதுமே வைத்திருப்பார்கள். அப்படியான பச்சை கற்பூரத்துடன் இந்த பொருளை சேர்த்து நம்முடைய பர்ஸ்லையும் வைக்கும் பொழுது நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறதான். அதாவது பொதுவாக ஜென்ஸ் பூராமே பார்த்தீங்கன்னா பர்ஸு வச்சுருப்போம். அந்த பர்ஸில் இந்த பச்சை கற்பூரம் ஒரு துண்டையும் ஏலக்காயும் ஒரு துண்டையும் நம்ம வைத்துக்கொள்வது, நம்ம பர்ஸில் எப்பொழுதுமே ஒரு 10 ரூபா வைத்திருந்தாலும் சரி, அதுவும் நமக்கு நல்ல ஒரு பணவரவை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. முதல்ல பயன்படுத்துகின்ற எந்த ஒரு பொருளாக, பர்ஸாக இருந்தாலும் சரி, வேறு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதில் எப்பொழுதும் நீட்டாக வச்சுக்க பழகிக்கோங்க. தேவையில்லாததெல்லாம் போட்டு ஒரு விஷயத்தை ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே நிறைய இதை கலெக்ட் பண்ணுறீங்க, பேப்பரு எல்லாமே, அது எல்லாமே திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எது தேவை எது தேவையில்லைன்ட்டு அதை தூக்கி தூர போட்டுறணும். அதை அடைஞ்சு அடைஞ்சு வைப்பதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எதிர்மறை தான்.
ஏன்னா தேவையில்லாத விஷயங்கள் அதிகமாக இருந்தாலே அதுவே நம்மளை பல பாதிப்புகளில் உள்ளாக்கிவிடும். அதனால் அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வீட்லேயும் அந்த மாதிரி தான், எது உங்களுக்கு பயன்படலையோ அதெல்லாம் தூக்கி தூர போட்டுறணும். ரொம்ப நாள் அதை அடைந்து வைத்திருக்கும் பொழுது அங்கேருந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உண்டாகும். ஏன்னா நம்ம அதை கையால் தொட்டிருக்க மாட்டோம், எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம், பல வருஷமாக அது அங்கேயே இருக்கும். அதுவுமே நமக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி மாதிரி தான். அதனால் அதையுமே முடிந்தளவு வீட்டிலேருந்து எடுத்து அகற்றி விடுவது மிகவும் நல்லது. அதே போல் பெண்கள் வீட்டை துடைப்பதற்கு பார்த்தீங்கன்னா தண்ணியை வச்சு மாப்பு போட்டோ இல்லை துணியை வச்சோ தண்ணியை வீட்டை துடைப்பாங்க. இப்படி வீட்டை சுத்தப்படுத்தும் போதும் அதில் சிறிதளவு பச்சை கற்பூரம் சேர்த்து துடைத்தால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி லட்சுமி கடாட்சம் பெருகி பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதையும் விட இது எல்லாத்தையுமே விட ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறையில் நம்ம ஏற்கனவே கூறியிருப்போம், பூஜை அறையில் சுவாமிக்கு வைக்கும் அந்த தீர்த்தத்திலையும் சிறிதளவு பச்சை கற்பூரம் கலந்து வைப்பது வீட்டில் இறை சக்தியை அதிகரிக்கும். இந்த பஞ்சபாத்திரத்தில் நீர் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பஞ்சபாத்திரத்தில் நீர்லையுமே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு துளசி இலையை போட்டு நம்ம தினமுமே பூஜை அறையில் வைப்பது ரொம்ப சுபிட்சத்தை நமக்கு கொடுக்கும். அதே போல் பூஜை அறையை துடைக்கும் போதும் தண்ணீரில் சிறிதளவு பச்சை கற்பூரம் சேர்த்து துடைத்தால் பூஜை அறையும் எப்போதும் நிறைவான தெய்வ கடாட்சத்துடன் இருக்கும் அப்படிங்கிறது தான். சுவாமி படங்களுக்கு படைக்கும் நெய்வேத்தியங்களும் சிலவற்றில் சிறிதளவு இந்த பச்சை கற்பூரம் சேர்த்து படைத்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது. இனிப்பு பொருட்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு சேர்க்கணும், ரொம்ப கிடையாது, கொஞ்சோண்டு சேர்க்கணும். அது அதற்கு ஒரு மணத்தையும் நல்ல ஒரு சுவையையும் கொடுக்கும் அப்படிங்கிறது. இப்படி பச்சை கற்பூரத்தை பார்த்தீங்கன்னா பணம் வைக்கும் இடம், வியாபாரம், தொழில் ஸ்தாபனம் போன்ற பணவரவு இருக்கக்கூடிய அனைத்து இடங்கள்லையுமே வைத்து புழங்குவது நல்ல ஒரு நமக்கு நல்ல ஒரு இறை சக்தியையும் பணவரவையும் கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான். ஒரு தடவை ரெண்டு தடவை வச்சுட்டு விட்டுறக்கூடாது. டெய்லி நீங்கள் வைக்கும் பொழுது தான் அதற்கான அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு நாள் நம்ம வேலைக்கு போகிறோம், அதற்கான ஊதியம் வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடாது. தொடர்ந்து நம்ம வேலைகளை செய்யும் பொழுது தான் அதற்கான ஊதியம் நமக்கு வரும். அதே போல தான் இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு எப்பொழுதுமே டக்குன்னு வந்துடுறது கிடையாது. நம்ம செய்கின்ற வேலையை செய்து கொண்டே இருக்கணும். சில விஷயங்களை அதில் ஈடுபடுத்தி கொள்ளணும். அது ஏதோ ஒரு கட்டத்தில் இறைவன் நமக்கு இதுதான் சரியான டைம்னு நமக்கு அனுப்பி வைப்பார். அதனால் அந்த அதிர்ஷ்டத்தை உடனே ஈர்த்து கொள்வதற்குத்தான் இந்த மாதிரியான பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரியான இறைவன்களுக்கு பிடித்த லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வாசனை மிகுந்த பொருட்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்வது. ஆனால் தடையின்றி இந்த பணவரம் வந்து கொண்டே இருக்கும். மேற் சொன்ன மாதிரி பச்சை கற்பூரத்தை இனிமேல் பயன்படுத்தி பாருங்க. இதற்கப்புறம் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும் அப்படிங்கிற கருத்தோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மேலும் இது போல பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.